வங்கக்கடலில் படகு கவிழ்ந்ததில் ஒரு மீனவர் உயிரிழந்த நிலையில் எட்டு மீனவர்களை கடலோர காவல் படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். சென்னை மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் ஒரு விசைப்படகில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். ஆந்திர மாநிலம் கிருஷ்ணப்பட்டினத்தில் இருந்து சுமார் நூற்று ஐம்பது கடல் மைல் தொலைவில் வங்கக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகில் திடீரென விரிசல் ஏற்பட்டு தண்ணீர் உள்ளே புகுந்துள்ளது. சேதமடைந்த படகு தண்ணீரில் மூழ்கியதால் பத்து மீனவர்களும் கடலில் தத்தளித்தனர். சுமார் ஏழு மணி நேரத்திற்கு பிறகு அப்பகுதிக்கு வந்த வணிக கப்பல் மீனவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டது. இதில் சென்னையை சேர்ந்த அருண் என்ற மீனவர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒரு மீனவர் மாயமாகியுள்ளார். தொடர்ந்து மீட்கப்பட்ட எட்டு மீனவர்கள் கடலோர காவல்படை கப்பல் மூலம் சென்னை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். மாயமான மீனவரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ஹரிப்பிரியா என்ற கப்பல் வந்து பக்கத்தில் தான் இருந்தாங்க. சென்னைக்கு வர கப்பல் தான். அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை நீங்கள் போட்டை விட்டு எல்லாருமே சேஃபாக நீங்கள் கப்பலுக்கு வந்துடுங்க அப்படின்ட்டாங்க. கப்பலுக்கு கப்பலுக்கு வந்துருங்கன்ட்டு கேப்டன் சொல்கிறா போல். இவர் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க போட்டை விட்டு இவ்வளோ பொருளை விட்டு நான் எப்படி போகிறது, இருக்கிற பொருளை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டு போட்டு தண்ணி ஏறணுன்னுமே இப்படி போய் தலைக்கீழ போயிடுச்சுங்க. ஆள்லாம் தண்ணியில் ஊழ்ட்டோம். தண்ணியில் ஊழ்ந்து நீஞ்சி நிற்கிறோம். பத்து பேருமே நீஞ்சி நிற்கிறோம். பதிமூணு கேனில் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியல. சரி எல்லாம் ஒன்றுக்குள்ள அப்படியே பே பேசின்னு பயப்படாதீங்க கொள்ளாதீங்க எங்களுக்குள்ள தைரியத்தை சொல்லிக்கின்னு நீஞ்சி நிற்கிறோம்.
கப்பலை பார்த்தோன்னே எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்துச்சு.
கப்பலை பார்த்தோன்னே தான் சார் நம்பிக்கை வந்து.
லைட்டை பார்த்தோன்னே எப்படி நம்ம தப்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு. ஆனால் கப்பல் கிட்டே வந்த பிறகு எங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. எங்களுக்கு கப்பலுக்கிட்ட எங்களால் போக முடியல நீஞ்சி. கப்பல் எங்களை ரிட்டர்ன் வெளியே தள்ளுது. ஏன்னா அதுவே கொஞ்சம் லோடு கப்பல், அது லோடான கப்பல்.
இல்லை லோடாக இருக்கிறதுனால.
கப்பல் எங்கள் மேலே வர பார்த்துச்சு. நாங்கள் எப்படி எப்படி கீழே வந்து கத்தி அவங்க ஸ்லோ பண்ணி ரிவர்ஸ் போட்டு விட்டாங்க. அந்த ரிவர்ஸ் போட்டாங்க பாருங்கள், அதுதான் பிரச்சனையே. எங்களால் ஏற முடியாமல் ஏறணும். அதில் தான் ஒரு ஆள் மிஸ் ஆகிட்டார்.
அவங்களோட படகை விட்டு வரமாட்டேன்னு சொன்னதுனால இந்த அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட் நடந்துச்சு. நேற்றுக்கு இன்கேஸ் அவங்க பத்து பேரும் அந்த அந்த கப்பலில் ஏறி இருந்தாங்கன்னா அந் இந்த பத்து பத்து பேரோட லைஃபும் நம்ம சேவ் பண்ணியிருக்கலாம். அவங்களோட ஃபிஷிங் போட் விட்டு அது அது முழுகி போயிடுச்சுன்னா that probably must be the commercial interest.
நடுக்கடலில் படகு மூழ்கியதில் மாயமான சென்னை மீனவர் சுப்புராஜை மீட்டுத் தர அவரது தாயார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எல்லாரையும் இட்டுன்னு வந்தாங்க, என் புள்ளைய காணோன்றாங்க ஐயா. எப்பா என் புள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்க சாமி, என் புள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா. ஒன்பது நாள் என்ன நடந்ததுன்னு தெரியல சாமி, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. கடல்ல போறவனுக்கு பாதுகாப்பு கிடையாது ஐயா, கடல்ல போறவனுக்கு பாதுகாப்பு கிடையாது சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.